பெண்கள்னாலே ஒரு இளக்காரம், மரியாதை கொடுக்கணும்னு தோன்றதில்ல. மரியாதைன்னா என்ன, அவங்கக்கிட்ட தப்பாக பேசாமல் இருந்தாலே போதும். இப்போ நாங்கள் ஆசாரி வீட்டு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே மட்டமாக நினச்சிக்கிருவாங்க, இதுங்கெல்லாம் பயந்தாங்கோலி கேஸு. ஆனால் அப்படி கிடையாதுங்க. இருக்கிற வீரம்லாம் எங்ககிட்ட தான் ஒளிஞ்சிருக்கும். சுளுந்தின்னு ஒரு கதை புத்தகம், பழைய நல்லாயிருக்கும், நல்ல புத்தகம் அந்த புத்தகம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசாரிக்கு தான் ஒரு ஒரு என்ன குறுநில மன்னராக யாரோ ஒரு ஊரே பயப்படுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த காலத்தில் வெடிகுண்டெல்லாம் தயார் பண்ணுவார் அப்படின்றனால அவர் கிட்ட போகவே பயப்படுவாங்களாம். அந்த மாதிரி ரொம்ப பழைய காலத்துலலாம் ஆசாரி தான் துப்பாக்கிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சாமானியப்பட்ட ஆளுக்குன்னு நினைக்கக்கூடாது. இந்த பாருங்க, அட்ரஸ் எது, ஏரியா எது, வீட்டுக்கு வரவா, இப்படிலாம் இதுக்கு முன்னாடி கேட்டது சரி, இன்னுமே கேட்டவங்க இந்த ஆயுதங்கள்லாம் பார்த்துக்கோங்க கொஞ்சம். பெண்தானே சாஃப்டாக இருப்பா அப்படின்லாம் நினைக்க தேவையில்லை. இங்கே இதெல்லாம் எங்கள் வீட்டு குல தெய்வங்க. அதனால் மற்ற இனத்தை விட இந்த இனம் கொஞ்சம் வீரம் அதிகம்தான்.